ரமண கோவிந்தா. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆஞ்சநேய வரத கோவிந்தா. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கடிகை என்னும் சொல்லும்படியான சோளிங்கர் என்ற திவ்ய தேசத்தில் யாத்திரையாக புறப்பட்டு வந்து இன்று இரண்டாம் நாள் திவ்ய தரிசனத்துக்காக ரோப்கார் மூலம் செல்வதற்காக இங்கே வெயிட்டிங் ஹாலில் காத்து கொண்டிருக்கிறோம்.
மேலே எடுத்துட்டியா?
குன்றம் ஏந்தி குளி மழை காத்தவள் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழனம் வினை ஓயுமே.
எங்களை எடுப்பா. கேமரா பண்ண எடுக்குது பாரு. ஆ போய் நடந்துக்கிட்டு போவாங்க.
ஓயுமூப்பு இரபிறப்பு பிணி நீயுமாறு செய்வான் திருவேங்கடத்து ஆயன் நான் மலராம் அடித்தாமரை வாயுள்ளும் மனத்தொள்ளும் வைப்பார்கட்கே.
உக்காரு. இப்போ நாம நாம
லட்சுமி ரமண கோவிந்தா. தாழ்வரப்பி மந்தாவிய ஈசனை நீள்பொழில் குருகூர் சடகோபன் சொல் தேரிலாயிரத்தி இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா. சூரியன் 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 இந்த ஆட்டோ. இந்த கடிகாசலம் என்னும் சொல்லும்படியான சோளிங்கர் நரசிம்ம பெருமாள் திவ்ய தேசத்திற்கு ரோப் கார் வசதி செய்யப்பட்டுள்ளது. ஆகையினால பாகவத உத்தமர்களாகிய ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் ரோப் காரை பயன்படுத்தி அந்த திவ்ய தரிசனம் செய்து எம்பெருமான் பேரருளை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.